நபிமார்களாகட்டும் மலக்குகளாகட்டும் எவராகட்டும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அறிவித்துக் கொடுத்தவைகள் தான் அவர்களுக்கு தெரியுமே தவிர அவர்கள் சுயமாக அறிகின்றவர்கள் தெரிகின்றவர்கள் அல்ல என்பது நம்முடைய அடிப்படை நம்பிக்கை கோட்பாடு. இதில் யாரும் குறை காண தேவையில்லை, திரும்பி தேட வேண்டிய கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதுதான் என்னுடைய அடிப்படை கோட்பாடு நம்பிக்கை. வார்த்தையில் எப்படியும் சொல்லலாம், நம்பிக்கை இதுதான். நபிமார்களுக்கு அல்லாஹ் மறைவான அறிவுகளை கொடுத்திருக்கிறான், அறிகின்ற திறனையும் ஆற்றலையும் வழங்கியிருக்கிறான் என்று நாம் நம்புகிறோம். அல்லாஹ்வும் குர்ஆனிலே அதை சொல்கிறான். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறையவே சொல்லியிருக்கிறார்கள். பிழையான விளக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த பிழையான விளக்கம் இருக்கிற காரணத்தினால் தான் அவர்கள் நபிமார்கள் நம்மை போன்ற மனிதர்கள் என்று சொல்கிறார்கள். நபிமார்கள் நம்மை போன்ற மனிதர்கள் என்று அந்த வாதத்தை முன்வைத்தவன் யார்? இந்த வாதத்தையே முன்வைத்தவன் இப்லீஸ் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு சுஜூது செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்ட போது சாதாரண மனிதனுக்கு நான் சுஜூது செய்ய மாட்டேன் என்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் வந்த ஒவ்வொரு நபிமாருக்கும் எதிராக அந்த சமுதாயம் வச்ச முதல் குற்றச்சாட்டு என்ன? நீங்கள் எங்களை போன்ற சாதாரண மனிதர்கள். அபூ ஜஹிலிருந்து அக்காலத்தில் இருந்த குறைஷி தலைவர்கள் எல்லாம் சொன்ன பிரதானமான குற்றச்சாட்டு, நீர் எம்மை போன்ற சாதாரண மனிதர், நம்மை போன்ற சாதாரண மனிதர் என்ற அந்த வாதம் இந்த சமுதாயத்துக்கு முதன் முதலாக முன்வைத்தது இப்லீஸ். அவனை பின்பற்றிய வழிகேடர்கள் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. முந்தைய சமுதாயத்தை அழித்தான் அல்லாஹ்வை மறுத்த காரணத்தினாலா, அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினாலா, அந்த நபிமார்களை அவமதித்த காரணத்தினால், நபிமார்களை அவமதித்து அவர்களுக்கு துன்பம் கொடுத்து அவர்களை தொல்லை கொடுத்த காரணத்தினால் தான் அந்த சமுதாயத்தையே முழுமையாக அல்லாஹ் அழித்தான். ஒரு சமுதாயம் அழிக்கப்படுவது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பற்றி குறைவுகள் பேசப்படுகின்ற பொழுதுதான். தன்னை பற்றி குறை சொல்கின்ற பொழுது அல்லாஹ் ஆத்திரப்படுவதில்லை. ஆனால் தன் நேசர்களை பற்றி குறை சொல்கிற பொழுது ஒருபோதும் அல்லாஹ் பொறுத்துக் கொள்வதும் இல்லை. நபிமார்களை பற்றிய நம்பிக்கை ஒரு பிழையான நம்பிக்கை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத வாசிக்க தெரியாத உம்மி நபி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான்.
இவர்கள் அறிவுக்கு ஒரு எடுகோள் வைத்திருக்கிறார்கள். ஒரு அறிஞர் படித்தவர் என்றால் அவர் எழுத வாசிக்க தெரிந்தவர், எழுத வாசிக்க தெரியாதவர் அறிவற்றவர். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபி என்பது அவர் எழுத வாசிக்க தெரியாத ஒரு சாதாரணமான ஆள் தான் என்பதற்கு அவர் வைத்துக் கொண்ட ஒரு எடுகோள். ஆனால் அல்லாஹ் கொடுத்தது அவர்களுக்கு ஒரு அற்புதம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க வாசிக்க தெரியாதவர்கள் தான். எவரிடமும் சென்று அவர்கள் கால்படித்து பாடம் கற்றவரும் அல்ல, மக்களோடு கூடியிருந்து அவர்கள் கதை கேட்டவர்களும் அல்ல. அவருடைய இளமை காலம் தொட்டு கடைசி வரையிலும் தனிமையில் தான் இருப்பார்கள். கடந்த கால வரலாறுகள் அவர்களுக்கு தெரியாது, மற்றவர்கள் மூலமாக அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. கவிதை இலக்கியங்களை பற்றி அவர்கள் மற்றவர்கள் மூலமாக கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கற்றவர்களுக்கு மத்தியில் அவர்கள் மொழி வளம் உள்ளவர்களாகவும் அறிவு கூடியவர்களாகவும் முந்தைய வேதங்களை பற்றி சொல்லுகிறவர்களாகவும் கடந்த கால வரலாறுகளையும் சம்பவங்களையும் சொல்லுகிறவர்களாகவும் மக்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட வியக்கத்தக்க விளக்கங்களை எல்லாம் போதிக்கின்றவர்களாகவும் இருந்தார்கள் என்றால் இது அறிவு படித்துத்தான் வர வேண்டும் என்பதனால அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு விடுத்தம் கேட்டார். புலித்த ஃபீனா வ நஷஅத பைன ஐதீனா ஃபஅன்னா லக ஹாதல் அதப். நீங்கள் எங்களுக்கு மத்தியில் தான் பிறந்து வளர்ந்தீர்கள், வேறு எங்கும் சென்று நீங்கள் மொழி வளம் படிக்கவில்லை. ஆனால் அரபு கோத்திரத்தில் எத்தனை கோத்திரம் இருக்கிறதோ அத்தனை கோத்திரத்தாருடைய மொழியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்திருந்தனர். அவர்கள் பேசுகின்ற அவர்களுக்கு தனியான வழக்காக கொண்ட சொற்களை எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அப்பதான் கேட்டார்கள், இது எப்படி உங்களுக்கு தெரியும்? எங்களுக்கு தெரியாத அபூர்வமான வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் மொழிகிறீர்களே, எப்படி உங்களுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் தெரியும்? அரபு மொழியை புரிய வேண்டுமாயின் அரபு கவிஞருடைய கவிதைகளை அவர் தெரிந்திருக்க வேண்டும். கவிஞருடைய கவிதையே தெரியாது, படிக்கவில்லை. ஆனால் படித்தவர்கள் எல்லாம் வியக்கின்ற போதனையை செய்கின்றீர்கள், எப்படி உங்களுக்கு? அல்லாஹ் எனக்கு அதை கற்றுத்தந்தான் என்று சொன்னார். மனிதனிடம் கற்றவன் உயர்ந்தவனா, அல்லாஹ்விடம் கற்றவன் உயர்ந்தவனா? அல்லாஹ் அல்லாஹ்விடம் கற்றவர் பணிவு நம்மை போன்றவர், மனிதனிடத்தில் கற்றவர் அவர் அறிவு மிக்க மேதை மதிக்கிறார். இது என்ன பார்வை? கோணல் எங்கே ஏற்படுகிறது? ஈமானில் ஏற்பட்ட கோணல் அவருடைய பார்வையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான செய்தி தெரியும். அவர்கள் நம்மளை விட வித்தியாசமானவர்கள், வியக்கத்தக்கவர்கள் என்று சொல்லுவதாக இருந்தால் அவர்களை பற்றிய மதிப்பு இவனுடைய மனதில் வர வேண்டும். அவர்களை பற்றிய நேசம் இவனுடைய உள்ளத்தில் வர வேண்டும். அவருடைய கருத்துக்களை அவன் பெரும் மதிப்போடு பார்த்து அவர்களை வியந்து அவர்களை பார்க்க வேண்டும். அவர்களை பற்றிய நல்லெண்ணம் இல்லை என்றால் அவரை புகழ மாட்டான், அவரை பாராட்ட மாட்டான், அவர் கருத்துக்களை படிக்கவும் மாட்டான். நல்லெண்ணம் இல்லாதவன் ஒருபோதும் ஒருவரை பாராட்ட மாட்டான். ஒருவரை பாராட்டுகிறான் என்றால் அவரை பற்றிய நல்லெண்ணம் இவனுடைய மனதில் இருக்கிறது. ஒரு மூமின் என்பவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நல்லெண்ணம் வைத்தவன், நேசம் கொண்டவன். தன்னை விட, தன்னுடைய பெற்றோரை விட, பிள்ளைகளை விட, குடும்பத்தை விட, உயிரை விட அதிகமாக நேசிப்பவன் தான் மூமின். பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கின்ற ஒருவன் அவர்களை அதிகமாக புகழுவான். அவர்களுடைய சரித்திரங்களை கேட்கின்ற பொழுது முகம் மலருவான். அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூமினுக்கும் முனாஃபிக்குக்கும் இடையில் பிரித்தறியக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வணக்கத்தை தந்திருக்கிறார். ஒருவன் தொழலாம், நோன்பு பிடிக்கலாம், தர்மம் கொடுக்கலாம், ஜிஹாது செய்யலாம், என்னென்னமோ போதனை செய்யலாம். அவையெல்லாம் அவனுடைய ஈமானை வெளிப்படுத்துகின்றவைகள் அல்ல. முனாஃபிக்கள் தொழுதார்கள், நோன்பு பிடித்தார்கள், ஜிஹாது செய்தார்கள், எத்தனையோ நல்ல காரியங்கள் எல்லாம் செய்தார்கள். அவர்கள் ஜிஹாது செய்து உயிரையும் துறந்தார்கள். ஆனால் நரகவாதிகள். மூமின் என்பவன் யார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நல்லெண்ணம் வைத்தவர். நல்லெண்ணம் வைத்தவனா ஹசது வைத்தவனா என்று அறிவதற்குத்தான் அல்லாஹ் ஸலவாத்தை வைத்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நல்லெண்ணம் வைத்தவன் அவன் விருப்பத்தோடு ஸலவாத்தை சொல்லுவான். அவர்களிலே நல்லெண்ணம் வைக்காத முனாஃபிக் அவருடைய பேரை கேட்கிற பொழுது ஸலவாத்தை சொல்ல மாட்டான், ஸலவாத்தை சொல்வதை விரும்பவும் மாட்டான். ஒரு மூமின் ஸலவாத்து சொல்வதற்கு கால நேரம் கூட தேட மாட்டான். ஆனால் ஒரு முனாஃபிக் அதை சொல்லாமல் தடுப்பதற்கான காரணங்களையும் யுக்திகளையும் தேடுவார்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னாலே தவிர காலம் குறித்து நமக்கு சொல்லவில்லை. தொழுகைக்கு காலம் குறித்திருக்கிறார், நோன்புக்கு காலம் குறித்திருக்கிறார், ஜகாத்துக்கு காலம் குறித்திருக்கிறார், ஹஜ்ஜுக்கு காலம் குறித்திருக்கிறார். ஆனால் ஸலவாத்துக்கு காலம் குறிக்கவில்லை. ஒவ்வொரு அமலுக்கும் அது அங்கீகரிக்கப்பட வேண்டுமாயின் அவன் இஹ்லாஸாக அதை செய்ய வேண்டும் என்று விதியை வைத்திருக்கிறான். ஆனால் ஸலவாத்திற்கு அந்த விதி இல்லை. ஒவ்வொரு அமலுக்குமான நன்மையை அவனுடைய இஹ்லாஸின் அடிப்படையில் தீர்மானிக்கிறான். ஆனால் ஸலவாத்திற்கு அந்த தீர்மானம் இல்லை. அவன் பேரும் புகழுக்காக ஸலவாத்தை சொன்னாலும் அவனுடைய நன்மையில் குறையில்லை. அவன் பெருமைக்கு ஸலவாத்தை சொன்னாலும் அவனுடைய நன்மையில் குறையில்லை. இது ஈமானினால் வருவது, மஹப்பத்தினால் வருவது. இந்த ஒரு எடுகோலை, இந்த ஒரு செயலை வைத்து இன்று நாம் வழிகேடன் யார், ஒரு மோமின் யார் என்பதை மிக இலகுவாக நாம் பிரித்தறிகிறோம். பாங்குக்கு முன்னால் ஸலவாத்தை சொல்வது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருக்கவில்லை. ஒரு அறுநூறு ஆண்டுகள் வரையிலும் இருக்கவில்லை. எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த நடைமுறை வந்தது. ஒரு காலத்தின் தேவையை ஒட்டி பாங்குக்கு முன்னால் ஸலவாத்தை இந்தியாவில் இருந்தல்ல, இலங்கையில் இருந்தல்ல, சீரியாவில் இருந்துதான், ஷாம் தேசத்திலிருந்துதான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தியவர் யார்? சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி, நீதமான ஆட்சி செய்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசர். அக்காலத்தில் இருந்த எல்லா அறிஞர்களும் இதை வரவேற்றார்கள், இதை சுன்னத் என்று தீர்ப்பு கொடுத்தார்கள். அந்த காலம் தொட்டு இதுநாள் வரையிலும் அது சொல்லப்படுகிறது. ஆனால் அண்மையில் அதற்கு எதிரான பிரச்சாரம் கடுமையாக்கப்பட்டு கணிசமான சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசல்களிலே அது அடக்கத்தோடு சொல்லப்படுகிறது. சிலர் விட்டு விடுகிறார்கள். ஏன்? ஏறத்தாழ அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உலமாக்களால் அங்கீகரிக்கப்பட்டு ஆசையூட்டப்பட்டு சுன்னத் என்று தீர்ப்பு சொல்லப்பட்டு வளர்ந்து வந்த ஒரு அமல் இன்று சந்தேகத்தோடு ஒரு தயக்கத்தோடு அது சொல்லப்படுகிறது என்றால் காரணம் என்ன?
தொழுகைக்கு பின்னால் ஸலவாத்து சொல்லப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இந்த நடைமுறை இல்லை. சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த தாபீன்கள் காலத்திலும் இந்த நடைமுறை இல்லை. அதற்கு பின்னால் தான் இந்த நடைமுறை வந்தது. இமாம் ஷிப்லி ரஹிமஹுல்லாஹ் ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலாவுடைய சிஷ்யர் கலீஃபா அவர்கள் தான் தொழுகைக்கு பின்னால் இந்த ஸலவாத்தை சொல்லிக் கொண்டு வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய அறிஞர், அப்துல்லா பின் அப்பாஸ் தன்னுடைய மாணவரின் மாணவர். அவருக்கு கனவு தோன்றி அவருக்கு சொர்க்க நன்மாராயம் சொன்னார். இந்த அமலை அவர் செய்த காரணத்தினால் தான் அவருக்கு சொர்க்கவாதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நாளிலிருந்து ஏறத்தாழ ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக இன்று ஸலவாத் சொல்கின்ற நடைமுறை உலகத்தில் இருந்து வருகிறது. ஆனால் சிலருடைய வாயதை மொழிவதில்லை, சொல்ல தயங்குகிறார்கள். அவர்களுடைய முகம் சொல்கிற பொழுது சுருங்குகிறது, கருக்கிறது, வாய் அசைவதே இல்லை. ஏன் ஸலவாத்து சொல்வதில் என்ன தயக்கம்? அவர்களுக்கு இந்த அளவு வெறுப்பு வருவதற்கு என்ன காரணம்? மனதில் இருக்கின்ற நயவஞ்சகத்தனம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நல்லெண்ணம் இல்லாமை. ஸலவாத்து சொல்வதனால் பத்து நன்மை கொடுக்கிறது, பத்து தரஜா உயர்கிறது, பத்து பாவம் குறைகிறது, அழிகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது மாத்திரமல்ல, ஸலவாத்தின் மூலமாகத்தான் ஷஃபாத்தை அவன் பெறுவான் என்று கூறியிருக்கிறார்கள். ஸலவாத்து சொல்லுகின்ற சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுதும் அதை சொல்ல மறுக்கிறவன் கஞ்சன், அவன் உலோபி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார்கள். அப்படி இருக்க ஸலவாத்து சொல்கின்ற இந்த சந்தர்ப்பங்கள் நடைமுறையில் வருகிற பொழுது அதை அழிப்பதற்கும் மறைப்பதற்கும் இவர்கள் முடிவெடுப்பதற்கான காரணம் என்ன? குறைபாடு எங்கே இருக்கிறது? ஈமான் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதுதான். அலா லா ஈமான லிமன் லா முஹப்பத்த லா. அவர்களை நேசிக்காதவன் மூமின் அல்ல, அவர்களை நேசிக்காதவன் மூமின் அல்ல. இந்த நேசத்தின் ஒரு பகுதிதான் ஸலவாத். இப்ப நேசத்தை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் அவன் செய்கின்ற பொழுது உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது. அதில் அவன் ஆதாரம் தேடி அதை நிறுத்துவதற்கு காரணங்கள் தேடுகிறான் என்றால் அங்கே அவனுக்கு வெறுப்பு இருக்கிறது என்றுதான் கருத்து. என்று ஷிர்கு என்பது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மக்களுக்கு மத்தியில் சொல்லப்படுகிறது. ஷிர்க் என்றால் என்ன?
அல்லாஹ்வை நாம் எப்படி தௌஹீத் செய்ய வேண்டுமோ அதற்கு நேர் எதிரான கோட்பாட்டை கொண்டிருப்பது ஷிர்க். அல்லாஹ் தெய்வீக தன்மை உள்ளவன் என்று நாம் நம்புகிறோம். அல்லாஹ் சுயமான சக்தி உள்ளவன் என்று நம்புகிறோம். இந்த நம்பிக்கை தௌஹீதின் வெளிப்பாடு. அல்லாஹ்வை போன்று இன்னும் ஒருவனுக்கு தெய்வீக தன்மை இருக்கிறது, சுயமான ஆற்றல் இருக்கிறது என்று ஒருவன் நம்பினால் அது அல்லாஹ்விற்கு சமப்படுத்துகின்ற ஒரு செயல். இந்த சமன்பாடு நம்பிக்கையில் வர வேண்டும், செயலில், வார்த்தையில் அல்ல. தௌஹீத் என்பது மனதால் நம்புகின்ற ஒரு நம்பிக்கை செயல்பாடு. தௌஹீதுக்கு எதிரான சிறுப்பானது மனதில் தான் ஏற்பட வேண்டுமே தவிர அது செயல் அல்ல. ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வாயால் மாத்திரம் சொல்லி மனதால் நம்பவில்லை என்றால் அவன் மூமின் அல்ல. வாயால் சொல்லுவது ஈமானின் தௌஹீதின் கோட்பாடு. மனதால் அவன் நம்ப வேண்டும். மனதால் ஒருவருக்கு சுயமாக உதவி செய்கின்ற ஆற்றல் இருக்கிறது என்று நம்பியிருந்தால் அப்பொழுது அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கைக்கு அவன் சிறுக்கு செய்து விட்டான். இப்ப அல்லாஹ்வை நாம் நம்புகிறோம், சாத்தில் நம்புகிறோம், பண்பில் நம்புகிறோம். பண்பு என்பது அல்லாஹ் உயிருள்ளவன், அவன் அறிவுள்ளவன், சக்தி உள்ளவன், நாட்டம் உள்ளவன் என்று நாம் நம்புகிறோம். அதே நேரத்தில் மனிதனையும் உயிர் உள்ளவன், படைப்பையும் விலங்கையும் உயிர் உள்ளவன், மனிதனை அறிவுள்ளவன், அவர் சக்தி உள்ளவர், கேட்கின்றவர், பார்க்கின்றவர் என்று மனிதனுக்கும் சொல்லுகிறோம். அல்லாஹ்வையும் அறிவாளி என்கிறோம், மனிதனையும் அறிவாளி என்கிறோம். வார்த்தை இரண்டும் ஒன்றுதான். அல்லாஹ் உயிருள்ளவன், நானும் உயிருள்ளவன். அல்லாஹ் நாட்டம் உள்ளவன், நானும் நாட்டம் உள்ளவன். அல்லாஹ் சக்தி உள்ளவன், நானும் சக்தி உள்ளவன். அல்லாஹ் கேட்கின்றவன், நானும் கேட்கின்றவன். அல்லாஹ் பார்க்கின்றவன், நானும் பார்க்கின்றவன். அல்லாஹ் பேசுகின்றவன், நானும் பேசுகின்றவன். வார்த்தை இல்லை. இந்த வார்த்தையை வைத்து அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்து விட்டார் என்று சொல்ல முடியுமா? ஒருபோதும் சொல்ல முடியாது. அப்படித்தான் சொல்லுவதாம் என்றால் குர்ஆன் நமக்கு வழிகாட்டவில்லை. குர்ஆன் ஷிர்கை போதிக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வுக்குரிய பண்பை அல்லாஹ் அடுத்தவர்களுக்கும் சொல்லி இருக்கிறார். அதே வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் கேட்கின்றவன் பார்க்கின்றவன், மனிதன் கேட்கின்றவன் பார்க்கின்றவன். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், ரவுஃப் ரஹீம் இப்படி எத்தனையோ வார்த்தைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல, வார்த்தை ஒன்றுதான். ஆனால் நம்பிக்கையில் மாறுபடுவதற்கு என்ன? அல்லாஹ் சுயமாக பார்க்கின்றவன், நாம் அல்லாஹ் தந்த சக்தியை கொண்டு பார்க்கின்றவன். அல்லாஹ் சுயமாக அறிவுள்ளவன், அல்லாஹ் கொடுத்த அறிவை கொண்டு அறிகின்றவன். அல்லாஹ் சுயமாக சக்தியும் அவன் உயிருள்ளவன், நாம் அல்லாஹ் தந்த உயிரை கொண்டு நாம் உயிருள்ளவன் என்று நம்முடைய செயல்பாடுகளை, படைப்பின் செயல் பண்புகளை, படைப்பினுடைய அனைத்து அசைவுகளை நாம் அல்லாஹ் கொடுத்ததாக நம்புகிறோம்.